போனவன் யாரு பாத்தியா?
பிரவீன் பிரவீன் பண்ணது பிரவீன்.
என்ன சொன்னான்? எக்ஸ்டர்னல்ல பார்த்து என்ன சொன்னான்? ஞாபகம் இல்லையா?
ஏய், ஒரு எக்ஸ்டர்னல் வந்தது, நம்ம மிஷின்ஸ் தானே போ.
ஆமா ஆமா, ஏதோ சொல்லிட்டான்டா அவன். அழகா இருந்ததோ பயங்கரமா இருக்கும்.
ஏய் பயங்கரமா.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, முனையில உட்கார்ந்தான்டா. வரும்போது என்ன பண்ணா, அந்த பிரின்சிபல் ரூம் தானே வந்தாகணும். அப்படி வந்திருக்காங்க. இவனும் மேம் வந்திருக்காங்க பாரு. இவன் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு தான் லேப் வரும் தெரிஞ்சிச்சு பிரவீனுக்கு.
ஏய், என்ன சறுக்குதுடா வண்டியில தள்ளி
தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிருக்கான், வரும்போது ஏ ஆன்டிடா ஆன்டி தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டான்.
கேட்டுச்சு.
அங்க கேட்கல, ஆன்டி தான் வந்தனா அங்க பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க.
ஏதோ சொல்லிட்டாங்க.
கத்தி சொன்ன உடனே மேம் கேட்டுச்சு, நம்ம மேம் லதா மேம் கேட்டுச்சு. கேட்டோடனே பிரவீன் அப்புறம் அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தாங்க. அதை போய் கிட்ட வந்துட்டு இங்க வந்து இப்படி ஏறினாங்க, உள்ள ஏறினாங்க பாரு. இங்க வந்து இல்ல, கிட்ட வந்து கிட்ட மூஞ்ச பார்த்த உடனே பிரவீன் பையன் என்ன பண்ணிருக்கான், ஏ ஆயாடான்ட்டான் பாரு. மூஞ்சி போச்சு கதை.
அதான். ஐயோ, அதுவும் இல்லாம யாரு யாரு யாருன்னு கேக்குறாங்க. யார் சொன்னது? இது நீ சொன்னவன் இப்ப வரணும், அப்பதான் எல்லாரையும் எக்ஸாம் எழுத விடுவேன்.
அதான்டா சும்மா சொன்னேன்.
சொன்ன உடனே சொல்றது கேளு. சொன்ன உடனே நான் அது அந்த டைம்ல என்ன பண்ணிருந்தேன், மேம்கிட்ட கெஞ்சினே ரெக்கார்டு இல்ல, மேம்கிட்ட கெஞ்சினே இருக்கேன் மேம்.
ரெக்கார்டு இல்லாம உக்காந்துட்டான்.
ஆமாண்டா அவங்க மேம் இருப்பா இருப்பா, சரி ஒரே நிமிஷம் நான் நீ வெயிட் பண்ணு, நான் அவன்கிட்ட பேசிட்டு நான் உள்ள எக்ஸாம் எழுதுமே பாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அவன் வீடு நல்ல நல்ல காலன்ற. ஆனா கோவிந்த தூக்கத்து தான் பிளான்.
சரி ஓகே மேம் கொஞ்சம் பாருங்க பாருங்க. அப்புறம் வந்து யாருமே எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அப்ப நிஜமா ப்ராப்ளம் கிடையாது. ஆனா உள்ள வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்ளம் தெரியும் எனக்கு. ஆனா நான் வெளியே வந்து நின்ன பத்தி அது எனக்கு தெரியல. உள்ள போன உடனே என்ன பண்ணாங்க, ஒரு 5 நிமிஷத்துல உங்களை எல்லாரும் நிக்க வச்சிட்டாங்களா?
ஆமா,
நின்னுருந்தீங்களா? நான் வெளியே நின்னு இருந்தேன். வெளியே உட்காந்து ஐயா ஐயா நான் வரேன் ஐயா வரேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாரு. அங்க இது பண்ணேன். நான் என்ன பண்ணேன், டப்புன்னு மேம் நிக்க வச்சோன்னே யாரா வெளியே வந்து பசங்க கேட்டாரு ஐயா வந்து என்கிட்ட, யார் என்னடா பசங்க யார் மேம் என்னடா சொன்னாங்க, உட்காந்து இது மாதிரி பண்ணிருக்காங்க சார். ஒண்ணு இல்ல சார், பிரவீன் பையன் சொன்னான், கோவிந்த் பையன் சிரிச்சான் அப்படின்னு சொன்ன பாரு. சொன்ன உடனே ஆள் என்ன பண்றாரு, ஸ்ட்ரைட்டா உள்ள போயிட்டு மேம் கோவிந்த் பையன் இது பண்ணிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே கோவிந்த் பையன் என்ன பண்றாங்க, ஸ்ட்ரைட்டா இது பண்ணி இது பண்ணிட்டாங்க.
அதுதான் சொல்லிட்டுக்கிறாரு.
ஸ்ட்ரைட்டா பிரின்சிபல் போய் நிக்கிட்டாங்க.
இதான் சாகுன்னு கோவிந்த இறங்கிட்டாங்க.
விலைகளை என்ன வந்து கலாச்சினால என்ன பண்ணாங்க, இதே காரணம் வச்சு.
கோவிந்த் எதுவுமே பண்ணல, சும்மா இருந்தாங்க.
ஆனா இதெல்லாம் ஒரு இதனால நாங்க பண்ணதுல இதெல்லாம் ஒரு சின்னது எதுவுமே கிடையாது. ஆனா இந்த விஷயத்துக்கு தூக்குனாங்க பாரு.
ஏ கோவிந்த ஆல்ரெடி கோவிந்த் மேல நிறைய வெறுப்பு இருந்தது காட்டிக்கிறாங்க.
சரியான இருந்துச்சு.
அவன்தான்
ஏய் ஒண்ணும் கேட்டா ரெண்டு பேரும் தூக்கம் தான் பிளானு.
நீ மாட்டல மாட்டல.
நான் வந்து அன்னைக்கு ரெக்கார்டு இல்லைன்னா போயிட்டு நானு போனதுனால அவன் ஒருத்தன் மட்டும் மாட்டிக்கினான். அவங்க எங்க எங்க அவங்க எங்க கடங்காரங்களாம் இப்ப எதுவுமே கிடையாது.
எதுவும் சொல்ற அந்த கடங்காரங்கன்னா நான்
அப்பா நிம்மதி எதுவுமே இல்லாம இருக்கேன் இப்ப. ஆனா எங்க வீட்டுல இருக்கு
வண்டி போச்சே, அதான் வண்டி போச்சே.
ஒண்ணுமே இல்ல, அழுகமெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்ல.
உங்க தான் அந்த வண்டி வச்சு ஒழுங்கா சுத்துனாங்க.
இப்ப வர கிளைமேட் நல்லா இருக்கு இப்ப. அதான் சொன்னல அந்த கரும்பு வந்துச்சு போல இருக்குதுல.
வண்டி ஒழுங்கா வச்சு வெட்டி இருந்திருக்கலாம்.
இல்லையா போ 3 2 போவாங்க.
ஏன் போ?
நான் வீட்டுக்கு போயிட்டு முடிக்க பாக்குறேன். என்னடா போன்ல போட்டு அதுல வந்து ஷூட்டுன்னு சொல்லிட்டு போட்டு இந்த இன்னைக்கு டேட்டா இன்னைக்கு
உடஞ்சிரும் உடஞ்சிரும். ஏன் தள்ளுற? ஏன் காலை வச்சு தள்ளுற?
இல்ல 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 இல்ல, அது இப்படி ஒரு மாதிரி இப்படியே இப்படி ஓடுது.
சொன்னல, சும்மா உட்கார மாட்டான். அதால இப்ப இவ காலையில ஊனி நிக்கிறான்டா.
இப்போ இல்ல இல்ல, இப்போ இப்படி உட்காந்துச்சுன்னா அப்படியே இருக்கும்.
இப்ப கோபால் கோபால் அதுல கீரு கிடையாது, கீரு சர்வர்ல நிக்குது.
கரெக்டா?
கீரு போட்டாலும் பரவாயில்ல நிக்கும்.
ஆனா அதனாலதான் கையில, அதனால பிரேக்ல பிரேக் பிடிச்சிருந்தேன்.
போட்டான் பாரு ஒண்ணு இப்ப கையில புடிச்சேன்ட்டு இப்ப லைட்டா போவான், லைட்டா பண்ணுவான் பாரு.
உள்ளானா அது உள்ளாது.
இப்ப சும்மா இல்லடா.
உனக்கே தெரியும், நேரம் ரொம்ப நேரம் உட்காரவும் முடியாது, நிக்கவும் முடியாது.
சரின்னு தெரியும்.
ஒரு இடத்துல இப்படி நார்மலா இப்படி உட்காரனா 5 நிமிஷம்.
சாஞ்சு.